آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனிஹில் அஸீம் ஃபில் ஃபுர்கானிஹில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் நபி முஹம்மதின் ரசூலன் நபில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற அல்லாஹ் ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான உலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான ரமலானுடைய மாதத்தை நம்மெல்லாம் வந்தடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், வஷ்குருலில்லாஹ். அதே சமயத்தில் நம்முடைய அமல்களை மெருகூட்டும் விதத்திலே, இந்த ரமலானை பயனுள்ள விதத்தில் அமைத்துக் கொள்ளும் விதமாக நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக தொடர் சிறப்பு பயான் நிகழ்ச்சிகள் இந்த ரமலானில் யூடியூப் வலைதளத்தின் மூலமாக தங்களை சந்திப்பது மட்டுமில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக எண்ணற்ற சிறப்பான பணிகளை ஒவ்வொரு வருடமும் ரமலானில் நான் செய்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மற்றைய காலங்களில் பல பல பணிகளை செய்து வந்தாலும் ரமலானுடைய காலங்களில் செய்து வரக்கூடிய பணிகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதிகமான நன்மைகளையும் ஈடு இணை இல்லாத அல்லாஹ்வின் கருணை பெற்று தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் ஜகாத்துல் ஃபித்ர், ஃபித்யா, ஈத் கிட் போன்ற விடயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக அதனை மக்களிடமிருந்து பொருளாதாரத்தை பெற்று அதனை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கு தேடிச் சென்று வழங்கி வருகின்றோம். நீங்களும் அதில் பங்கு பெற விரும்பினால் இன்ஷா அல்லாஹ் நமது நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்கள். தங்கள் இல்லம் தேடி வந்து பெற்றுக்கொள்வார்கள். இன்றைய தொடரின் 20வது தொடரிலே உருவம் மாறுபடுமா என்ற தலைப்பில் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். பொது தலைப்பு மலக்குமார்களின் உலகம். அதுல இந்த 20வது தொடரில் உருவம் மாறுபடுமா அப்படின்றத தலைப்பு. மலக்குமார்களை பொறுத்தவரையில் நம்ம என்ன சொன்னோம், அவங்களுக்கு உருவம் இருக்குது, அதில் வருவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி அந்த வானவர்களை மலக்குமார்களை பொறுத்தவரையில மனித தோட்டத்தில் வந்தாங்க செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம், சில விஷயங்களை பார்த்தோம். அதே போன்று கபூர்ல கேள்வி கேட்கறவங்களுடைய கரும் நிறமா இருப்பாங்க, கரும் நீலம் நிறமா இருப்பாங்கன்னு பார்த்தோம். சரியா? அதே மாதிரி மலக்குல் மௌத் எப்படி இருப்பாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு தன்மைகளை பார்த்தோம். எப்படி? ஒன்று வந்து நல்ல மக்களை சாலிஹீன்களுடைய ரூஹை கைப்பற்றும் பொழுது வெண்மை நிறத்துடன் அழகிய தோட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி மோசமானவங்களுடைய பாசிக்குடைய நயவஞ்சகர்களுடைய அந்த ரூஹை கைப்பற்றும் பொழுது அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், கருப்பு நிறமுடையவர்களாக ரொம்ப ஒரு குரூர முகமுடையவர்களாக இருப்பாங்கிற நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இப்படி அவங்கள சில நிறத்தின் அடிப்படையிலேயும் சில விஷயங்களை மாத்திரம் பார்த்தோம்ல. ஆனா இவங்க இப்ப நம்ம வந்து ஒரு புதிய தோற்றத்தில் பார்த்துருப்போம், அப்படிதானே? உதாரணமா நம்ம சொன்ன மாதிரி கபூர்ல உள்ள மலக்குமார்கள், மௌத்துறை மலக்குமார்கள்லாம் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு தோட்டத்தில் பார்த்துருப்போம், அல்லது நம்ம பார்க்காத வேறொரு தோட்டத்தில் பார்த்துருப்போம். இது இயல்பா உள்ளது. ஆனா எல்லோரும் காணுகின்ற விதத்திலேயும் மலக்குமார்கள் சில பொழுதுகளில் இயல்பான மனிதர்களாக வந்து சென்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மால் பார்க்க முடியுது. இப்போ இந்த நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் பார்த்தோம். மலக்கு வந்து என்ன பண்றாங்க, மனிதருடைய தோட்டத்தில் வந்துட்டு போனாங்கன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தில் பார்த்தோம். சரிங்களா? அவங்களுக்கு ஆரம்பத்தை தெரியல, அதுக்கப்புறம் தான் அவங்க தெரிஞ்சிச்சு அவங்க மலக்குமார்கள்னு சொல்லி. அதே போன்று லூத் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தை அழிக்க வரும்போது வந்தாங்க. அந்த இருவரையும் மக்கள் மனிதர்களாக தான் பார்த்தாங்க. பார்த்ததுனால தான் அந்த மக்கள்கிட்ட தவறான பழக்கம் இருந்துச்சு இல்லை, ஒரு மோசமான செயல். அந்த செயலில் இவர்களும் ஈடுபடுத்த விரும்பினாங்கன்னு நம்ம நிறைய ஆதாரப்பூர்வ செய்தியில பார்க்குறோம். அப்போ அவங்கள கண்ணால் பார்க்க போய் தான் அது அவங்களால அந்த அந்த காரியத்துல இறங்க முடிஞ்சுச்சு இல்லையா? அவங்க அழிக்கத்தான் மக்களை அழிக்கத்தான் அந்த மலக்குமாரில் வந்தாங்க. அந்த செய்தி சொல்ல தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இருக்கிறாங்க அவங்க. அப்போ அப்படி இருக்கும் போகும்போது அப்போ நார்மலாக எல்லாரும் பார்க்குறாங்க. முதல்ல அவங்களுக்கே தெரியல, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்தது யாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த செய்தி சொல்றாங்க, சமுதாயத்தை அழிக்க வந்த செய்தியை பற்றி எல்லாம் சொல்றாங்க. அதனால மனம் ரொம்ப கவலை அடைஞ்சாங்க. செய்தி நான் வசனங்கள்ல படிச்சிருக்கிறோம். சரிங்களா? அது கூட உலம்மா ஜாஅத் ருசுலுனா லூத்தன் ஸீஅ பிஹிம் வதாக பிஹிம் தர்உம் வகால ஹதா யௌமுன் அஸீப் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம் 11வது அத்தியாயம் 77வது வசனத்துல. அப்போ இருவரும் இல்ல மாணவர்கள் வந்து என்ன பண்றாங்க, வந்து இந்த செய்தியை சொல்றாங்க, அழிக்க போற செய்தியை சொல்றாங்க. மனம் கவலைப்பட்டது. இந்த வந்த மாணவர்கள்ட்ட மலக்குமார்கள்ட்ட இவங்க தவறுதலா நடக்கவும் முயற்சி பண்ணாங்கிற செய்தி நம்ம என்ன செய்ய முடியுது, பரவாயில்ல பார்க்க முடியுது. அப்போ வந்தவர்கள் ஏனைய மனிதர்களுக்கும் கண்களை தென்பட்டார்கள் என்ற செய்தியை நம்ம இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியுது. சரி, இது மட்டுமா அப்படின்னு சொன்னா இது மட்டும் கிடையாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பார்த்துக்கிறாங்க. அதுல என்ன ஆச்சரியம்?
அது ரசூலுல்லாஹ் பார்த்தது தானே அப்படின்னு சொல்லுவோம். ரசூலுல்லாவா இருக்கும்போது பார்த்ததை பற்றி சொல்லலை. கார் ஹிரா, ஹிராவுடைய குகை இருக்குல்ல, அந்த குகையில பார்த்ததை பற்றி நம்ம இங்கே பேசலை. ஆனால் நம்ம இங்கே பேச போகிற என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, அதுக்கும் முன்னாடி சிறு பிராயத்துல 6 வயசு 7 வயசு மாதிரி உள்ள வயசுல அவங்க பார்த்ததாக நம்ம ஒரு ஹதீஸை பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து யாரிடம் பால் குடிச்சு வளர்ந்தாங்கன்னா ஹலீமா இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட பால் குடிச்சு வளர்றாங்க. அப்போ அவங்கள்ட்ட பால் குடிச்சு வளரும்போது அவங்களுக்கும் பிள்ளைகள் இருந்துச்சு ஆல்ரெடி. அப்போ அந்த பிள்ளைகளோட சேர்ந்து தான் இவங்களும் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளோட சிறார்களோட சேர்ந்து தான் இவங்களும் விளையாடுறாங்க. சிறு வயது பிள்ளை அவங்க. அவ பால் குடி தயாரான அவங்கள்ட்ட தான் வளர்றாங்க. வளரும் போது என்ன பண்ணாங்கன்னா, அவங்க விளையாடி கொண்டு இருக்கும்போது திடீரென்று ஒரு மனிதர் வருகிறார், புதிய தோற்றமுடையவராக. அந்த மனிதர் வந்து என்ன செய்றார் அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாவை பிடிக்கிறாங்க. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாவை பிடித்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கீழே கிடத்தி படுக்க வச்சு அவங்களுடைய இருதயத்தை பிளந்து ஒரு சதை துண்டை எடுத்து என்ன செய்றாங்க, ஜம்ஜம் நீரால் கழுவினார்கள் என்ற செய்தி. இது முஸ்லீம்ல 261வது செய்தியாக நாம் பார்க்குறோம். சரிங்களா? அப்போ இந்த செய்தியை வந்து அறிவிக்கிறது யார் அப்படின்னு சொன்னா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கெல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தோம், அவங்களும் அந்த இதுல இருந்துக்கிறாங்க. இருக்கும்போது விளையாடிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து பிடிச்சிட்டு இருதயத்தை எடுத்து சம்சம் நீரால் கழுவி திரும்பவும் பொறித்து விட்டு சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அந்த சமயத்துல வந்து அவங்க நார்மலான ஒரு தோட்டத்துல வந்தாங்க, இயல்பான ஒரு தோட்டத்துல வந்தாங்கன்னு பார்க்க முடியுது. அப்போ ஓடி போய் சின்ன பிள்ளைல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அம்மா போய் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒருத்தன் வந்து முகம்மதை வந்து கொல்றாங்க கொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தினால போய் சொல்லக்கூடிய செய்தியும் பார்க்குறோம். அப்போ அதுக்கு பிறகு அவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க, அந்த பிரச்சனை இல்லைங்கிறது. அதுக்கப்புறம் இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இவங்க இந்த சஹாபி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த செய்தியை சொல்லி முடிச்சுட்டு இதனுடைய அடையாளத்தை நெஞ்ச பிளந்தாங்கல்ல, இந்த அடையாளத்தை நான் பின்னொரு காலங்களில் அவங்களுடைய தைச்ச மாதிரியான அடையாளத்தை நான் அவங்களுடைய இதில் பார்த்துருக்கிறேன், அவங்களுடைய இதில் நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், அப்போ இயல்பாகவும் நம் மலக்குமார்கள் என்ன செய்ய முடியுது, பார்க்க முடிந்தது. ஆனால் அவங்களுக்கு மலக்குமான்னு தெரியாது. இதான் விஷயம். இப்போ ரசூல்லா நமக்கு என்ன செய்றாங்க, சுட்டி காட்டினாங்க. ரசூல்லாவுடைய காலத்துக்கு பிறகு அது நமக்கு ரசூல்லா ஒவ்வொரு சம்பவங்களையும் எடுத்து சொல்லும் பொழுது சஹாபாக்கள் அதனை உணர்ந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள் என்ற சம்பவத்தை நம்ம இதன் மூலமா பார்க்க முடியுது. அது மாத்திரமில்லை, இன்னொரு மிக பிரதானமான ஹதீஸ் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனா அது எப்படி ஒரு இயல்பான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க. பார்த்தா உள்ளூர் வாசி மாதிரி இல்லை வெளியூர் வாசி மாதிரி தான் இருக்குது. நல்ல வெண்ணிற ஆடை, கருப்பு நிறம் கொண்ட தலைமுடி, நல்ல அழகா பார்க்க அழகான தோட்டத்தோட வர்றாங்க. வந்து ரசூல்லா பக்கத்துலேயே உட்கார்றாங்க. உட்கார்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம கேள்விப்பட்ட ஹதீஸ் தான், அல்லாஹ்வின் தூதரே இஸ்லாம்னா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றா கேட்பாங்கல்ல, அந்த ஒவ்வொரு விஷயமா கேட்குறாங்க. மறுமையான கடைசியா மறுமை நாள் எப்போ வரும் கேட்கும்போது அதை கேட்கப்படுபவரை விட கேட்பவரே மிகவும் என்னை விட அறிந்தவன் சொல்லிட்டு சொல்லக்கூடிய வாசகர்கள் அந்த ஹதீஸ்ல படிச்சிருக்கிறோம். சரியா? அப்போ வந்துட்டு இந்த கேள்விகள்லாம் கேட்டுட்டு மக்களுக்கு தெளிவு பெறும் விதமா அழகான முறையில கேள்விகளை கேட்டு பதிலையும் வாங்கிட்டு அப்படி கிளம்பி போறாங்க. போனதுக்கு அப்புறம் சொல்ல யாரும் வந்து யார் தெரியுமா, இவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரியான நிலைகளும் இருக்குது, சஹாபாக்களும் பார்த்துருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி பார்க்க முடியுது. அப்போ அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அமர்வு இந்த தொடரை பொறுத்தவரையில மலக்குமார்களை பொறுத்தவரையில் உருவ மாற்றுதல் என்பது இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அவர் என்ன செய்வாங்கள மாற்றிக்கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க எங்கு எப்படி செயல்பட வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிட்டுள்ளானோ அதன் அடிப்படையில் அவருடைய அனைத்து செயல்பாடும், அவருடைய அனைத்து செயல்பாடும், துணி அவங்க ஒரு ஆடை அணிந்திருந்தாலும் அந்த ஆடையும் அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க தான் இருக்கும். ரெக்கையோட போகணும்னா ரெக்கையோட தான் வருவாங்க, ரெக்கை இல்லாமல் சாதாரண மனிதமா வரணும்னா அப்படிதான் வருவாங்க. இப்படி எல்லா இயல்பான காரியங்களையும் சகஜமாக செய்யக்கூடியவர்களாகத்தான் அல்லாஹ் அவங்க படைச்சிருக்கான். இப்போ அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல மிக பிரசித்தி பெற்றது, சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்த்தோம்னா மலக்குமார்கள் என்ற ஒரு படைப்பு இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதுல இன்னும் சொல்லப்படாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல சில சொல்ல வேண்டிய கருத்துக்களும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களில் அதை நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கேட்டதன் அடிப்படையில் நம்பிக்கை கொள்வதற்கு எல்லாம் அல்லாஹ் நம் யாவும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு கைரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 20க்கான கேள்வி: எந்த நபியிடம் உங்களுடைய சமுதாயத்தை அழிக்கப் போவதாக மலக்குமார்கள் கூறினார்கள்? இந்த கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
هدايا.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت الهدايا.